தீட்சை கொடுங்க சுவாமி, நான் இரநூத்தம்பது கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் நடந்து வர்றேன் திருக்கோஷ்டியூர்ல இருந்து, தீட்சை கிடையாதா? <laughs> அப்பனே, பதினாலு தடவை ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நடந்து வந்திருக்கிற, உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு அவருடைய காதில் ஒரு மந்திரத்தை சொன்னார், எட்டெழுத்து மந்திரத்தை. இப்போ தீட்சை வாங்கின ராமானுஜர் பார்த்தார், வேக வேகமாக கோஷ்டியூர் போனார். நேராக கோஷ்டியூர் கோபுரத்தில் ஏறினார். எல்லாரையும் கூப்பிட்டார். ஐயோ, ராமானுஜர் கூப்பிடுறார், என்னன்னு தெரியலையே, என்னன்னு தெரியலையே. சுவாமி சுவாமி, உங்களுக்கெல்லாம் நான் பெற்ற தீட்சையை தரப்போறேன்னார். சுவாமி எங்களுக்குமா? நீங்க பட்ட துன்பத்தை இவ்வளவு எளிமையா நீங்க தர்றீங்களே கேட்கிறார். இவ்வளோ பெரிய ராமானுஜனாகிய நான் பதினாலு தடவை போய் இந்த தீட்சையை வாங்குறதுக்கு இவ்வளவு பாடுபட்ட பொழுது சாமானியனாக நீங்கள் எத்தனை தடவை போகணும்னு எனக்கு தெரியும். நான் நரகத்துக்கே போனாலும் பரவாயில்லை, இந்த மந்திரத்தை சொல்லுகிறேன் கேளுங்கள் என்று சொன்ன பொழுது தன் குருவினுடைய எதிர்ப்பையும் மீறி கோபுரத்தில் ஏறி நமோ நாராயணா என்று சொன்னாரே அந்த மகான்.